ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இந்த முறை திமுக போட்டியிடுது. இதற்கான பிரச்சாரத்துல திமுக அமைச்சரும் ஈரோடு மேற்கு எம்எல்ஏவுமான முத்துசாமி களமிறங்கியிருக்காரு. அவர்கிட்ட நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடுறத குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அது போட்டி தான், சாதாரணமா எடுத்துக்க முடியாது அப்படின்னு முத்துசாமி பதில் கொடுத்திருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவா இருந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைவை தொடர்ந்து அந்த இடத்துல இடைத்தேர்தல் ஒண்ணு அறிவிக்கப்படுது. அங்க வரும் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் ஒண்ணு நடக்க போகுது. கடந்த சட்டசபை தேர்தலையும் சரி, அதன் பிறகு நடந்த இடைத்தேர்தலும் சரி, அங்கு திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி தான் போட்டி போட்டாங்க. ஆனா இந்த முறை காங்கிரஸ் போட்டி போடவில்லை, மாறா திமுக நேரடியா களமிறங்குது. முதற்கட்டமா ஈரோடு பெரியார் நகர் பகுதியிலிருந்து திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. அவர் கூட அமைச்சரும் ஈரோடு மேற்கு எம்எல்ஏவுமான முத்துசாமி பிரச்சாரம் செய்யறாங்க. வீடு வீடா போய் திமுக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில துண்டு அறிக்கைகளை கொடுத்து வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, நாங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம். அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுமக்கள் என்ன கருத்து சொல்றாங்களோ அதை நாங்க கேட்டுக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். தேர்தலுக்கு பிறகு தேவையான நடவடிக்கைகள் இது குறித்து எடுக்கப்படும். மேலும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எந்த ஒரு விதிமீறலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களோட நோக்கம். நாங்க அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தல. பொதுமக்கள் அவங்களுக்கு பிடித்த வேட்பாளருக்கு வாக்களிக்கலாம். அந்த சுதந்திரம் இருக்கும்போது எங்களை குறை சொல்வது எந்த வகையில நியாயம்? நாம் தமிழர் கட்சி சார்பில் ஈரோடு கிழக்கில் சீதாலட்சுமி போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான கேள்விக்கு அமைச்சர் முத்துசாமி, நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்காக வேட்பாளரை முடிவு செய்து அந்த கட்சி அறிவிச்சிருக்காங்க. ஒரு கட்சி சார்பில் அவர் போட்டியிடுகிறார். இதனால் போட்டி இருக்கதானே செய்யும். அதனால இதனை போட்டியா தான் பார்க்க வேண்டுமே தவிர சாதாரணமா பார்க்க முடியாது. மேலும் பெரியார் குறித்து சீமான் சில சர்ச்சை கருத்துக்களை கூறியிருந்த நிலையில அது தொடர்பான கேள்விக்கு அமைச்சர் முத்துசாமி நேரடியா எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. இது தொடர்பான கேள்விக்கு இது குறித்து கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேர்மையா நடக்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அமைச்சர் முத்துசாமி, எங்களால் மக்களிடம் போய் நேரடியா வாக்கு மட்டும் தான் சேகரிக்க முடியும். வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு போய் சொல்ல முடியுமா? மக்களுக்கு அந்த உரிமை இருக்கும்போது சும்மா சும்மா எங்க மேல குற்றம் சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அவங்க எதிர்கட்சி அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா பேசுவாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. நாங்க மக்களை நம்புறோம், மக்கள் சரியான முடிவை தான் எடுப்பாங்க அப்படின்னு முத்துசாமி ஓப்பனா ஒரு பதில வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா இவங்க எல்லாம் தேர்தலை புறக்கணிச்சதே அந்த காரணத்துக்காக தான். அதாவது அந்த இடத்துல வந்து திமுக வந்து பணத்தை கொடுத்து எல்லா மக்களையும் வாய் அடைச்சிருவாங்க, பணம் தான் அந்த தேர்தலை விளையாடும், அவங்க ஆளுங்கட்சி அப்படிங்கறதால அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன வேணா கொடுப்பாங்க, அதை நம்மளால கேட்க முடியாது. ஆனா எதிர்கட்சி வந்து அதை தப்ப செய்தா உடனடியா வந்து அவங்க வந்து அதை தடுத்து நிறுத்துவாங்க. எப்படியும் தேர்தல் அந்த இடத்துல நியாயமா நடக்க போறதில்ல, அதுக்காக எதுக்கு வந்து நேரத்தையும் உழைப்பையும் வீணடிச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லிதான் அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. ஆனா அதிமுக புறக்கணிச்சதுக்கான காரணம் வேற. ஆனா அவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து தேர்தல் அந்த இடத்துல நியாயமா நடக்காது, நியாயமா நடக்குதோ நியாயமா நடக்கலையோ, ஆனா இறங்கி போட்டி போடணும் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிற தைரியம் கூட பெரிய கட்சிகளான உங்களுக்கு இல்ல இல்ல. அப்போ உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? எதுவா இருந்தாலும் குறை மட்டும் முதல்ல வந்து சொல்லிருவாங்க. குறை சொல்லி சொல்லி தான் வந்து இவங்க இப்ப வரைக்குமே அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்குமே திமுக மேல ஆயிரத்தி எட்டு குறை வச்சிருப்பாங்க. அதுல ஆயிரத்தி ஒன்பதாவது குறையா வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேர்மையா நடக்காது அப்படிங்கிறது. நேரடியா நின்னு போட்டி போடுற தைரியம் இல்லாத கட்சிகள் எப்படி வந்து இந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படிங்கறதே வந்து தெரியல. ஆனாலுமே மக்கள் அந்த இடத்துல சரியான முடிவை தான் எடுக்க போறாங்க. நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு வலுவான ஒரு போட்டியா இருக்குமா அப்படிங்கிறத தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.